சார் கிளம்பிட்டார் பாருங்க ஸ்கூலுக்கு. காலையில் ட்ரிஸ்லிங்காக மேகமூட்டமாக இருக்குங்க. குளிர்காலம் ஆரம்பிச்சிருச்சு, வீட்டிலலாம் ஹீட்டர் ஓட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இன்னும் ஒரு ஏழு மாதம் வந்து இப்படியே தான் இருக்கும். வணக்கம் மக்களே, இது உங்கள் London Vandy, நான் உங்கள் வெங்கடேஷ் நாகராஜன். இன்னைக்கு ஒரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இன்னைக்கு ஒரு ஒரு ரெசிபி வீடியோ தான் இது. oillesspoori வித் ஒரு ரைத்தா, ஒரு வித்தியாசமான ரைத்தா இன்ஸ்டண்ட்டாக பண்ணிடலாம். ரொம்பவே சத்தான ஒரு உணவும் கூட. காலையில் பசங்களுக்கு கொடு சாப்பிட்றதுக்கு கொடுக்கலாம், இல்லை மதியம் சாப்பிட்றதுக்கு கொடுத்து அனுப்பலாம். ஸோ இங்கே ஸ்கூலில் பசங்க படிக்கிற பசங்களுக்கு ஈஸியாக நீங்கள் பண்ணி அனுப்புகிற மாதிரி ஒரு ரெசிபி தான் இப்போ உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். சரி வாங்க, அந்த ரெசிபி என்ன, அதுக்கு என்னென்னலாம் இன்க்ரீடியன்ஸ் தேவை, அது எப்படி செய்யணும் அப்படின்றத வீடியோவில் பார்த்துடலாம் வாங்க. ஓகே, இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்த்துடலாங்களா? என்னம்மா இன்க்ரீடியன்ட் இருக்குது?
ரெண்டு மிளகா, ஒரு பெரிய மிளகாவும் ஒரு சின்ன மிளகாவும் போட்டிருக்கேன் போட்டிருக்கேன்.
ஓகே, கட் பண்ணி போட்டாங்க. ஓகே, புதினா கொஞ்சம் எடுத்துக்கோங்க.
அப்புறம் வந்து புதினா கொஞ்சம், அதுக்கப்புறம் ஒரு நாலு பல்லு பூடு பூண்டு.
ஓகே, பூண்டு. ஓகே
ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு இந்த அளவுக்கு இஞ்சி,
ஓகே,
அப்புறம் கொஞ்சமாக எலுமிச்சப்பழம் பிழிஞ்சு விட்டுருங்க.
லெமனை பிழிஞ்சு விட்டுறணும். ஓகே,
ஏன்னா இங்கே இருக்கிற தயிருக்கு வந்து புளி இருக்க இருக்கும், அதனால வந்து லெமன்.
புளிப்பு கம்மியாக இருக்கும். ஓகே, அதனால் லெமன்.
அப்புறம் தேவையான அளவு உப்பு. அதுக்கப்புறம் இந்த இதை வந்து திருவி வச்சுக்கணும்.
ஓகே, இது வந்து என்ன அதையும் சொல்லிடு. வெள்ளரிக்காய்,
வெள்ளரிக்காய் வந்து சின்னதாக போட்டு திருவி வச்சிடணும்.
குக்கும்பர். ஓகே, குக்கும்பரை திருவி வச்சுருக்காங்க.
அதுக்கப்புறம் இதா
ப்ளஸ் வந்து தயிரும் எடுத்துக்கோங்க.
தயிரை எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் போடுறதுக்கு
இதை அப்படியே அரைச்சிட்டு வந்துட வேண்டியதாங்க. ஓகே, இப்போ வந்து சூப்பராக கிரைண்ட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்?
அதுக்கப்புறம் இப்போ எடுத்து வச்ச இந்த இதையும் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ண போகிறோம்.
ஓகே, அந்த வெள்ளரிக்காயையும் இந்த அரைச்சி வச்சதையும் மிக்ஸ் பண்ண போகிறோம்.
நான் தண்ணியும் வேஸ்ட் பண்ண விரும்பலை. ஸோ
காலையில் இதெல்லாம் சாப்பிட்றது ரொம்ப வயிற்றுக்கு ரொம்ப கூலிங்காக, இந்த அல்சர் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்குலாம் இந்த மாதிரி ஃபுட்டு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நான் இதை இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி தயிரோட கலக்க போகிறேன். சிம்பிள் ரைத்தா ரெடி ஆயிரும் ரெண்டு நிமிஷத்தில்.
அவ்வளோதான், அந்த தயிரோட கலந்தால் அவ்வளோதான். இல்லை, ஆல்ரெடி உப்புலாம் போட்டாச்சு.
உப்பெல்லாம் போட்டாச்சு தேவையான அளவு.
ஓகே, நமக்கு இங்கே இருக்கிற தயிர் வந்து புளிப்பு கம்மின்றதுனால லெமனை வந்து நாங்கள் புளிஞ்சு விட்ருக்கோம். நம்ம ஊரில் புளிப்புலாம் சூப்பராக இருக்கும். அதனால் வந்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் லெமன் போடணுமா இல்லையா அப்படின்றத நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. புளிப்பு பத்தலை இல்லை லெமன் அந்த ஃப்ளேவர் பிடிக்குன்றவங்க லைட்டாக வந்து லெமனை வந்து புளிஞ்சு விட்டுட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி அந்த மிக்ஸ் கூட தயிரை வந்து மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதுதான்.
நான் ஒரு ரெ- மூ- மூணு நாலு டேபிள் ஸ்பூன் போடுறேன்.
உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்க வேண்டியதுதான். கொஞ்சம் தண்ணியாக வேணுன்றவங்க லைட்டாக தண்ணியை ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாமா, இல்லை இப்படியே தான் இருக்கணுமா?
ம், இப்படியே இருக்கட்டும். அதுதான் வந்து சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்றது.
அந்த மிக்ஸ் கூட இது சா கலக்கும்போது கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும்ல.
ம், எடுத்து சா எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் அது.
ரொம்ப தண்ணியாக இருந்தால்
இந்த அளவுக்கு பதத்துக்கு எடுத்துக்கோங்க.
அவ்வளோதாங்க இந்த ரைத்தா. உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லை அப்படின்னா கரெக்டாக இருக்குது அப்படின்னா விட்டுருங்க. அவ்வளோதான் இந்த ரைத்தா ரெடி. டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும்.
ம், டேஸ்ட் பண்ணி பார்க்குறீங்களா?
நான் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். அப்பா சூப்பராக இருக்குங்க, அருமையாக இருக்குது. காரம் ஈரம் இதெல்லாம் அந்த நாக்குக்கு உரைக்குது, சூப்பராக இருக்குது. இப்போது ரைத்தா ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம oilless poori எப்படி ரெடி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். இப்போ மாவு வந்து சப்பாத்திக்கு பிணைஞ்சு வச்சுட்டோங்க. இந்த மாவில் சப்பாத்திக்கு அந்த பிணையிறது முட்டை போடணும், அந்த சோடா போடணும் அப்படின்ற எந்த ஒரு ஃபார்மாலிட்டியும் இல்லை. மாவை வந்து அப்படியே நீங்கள் சப்பாத்தி பதத்துக்கு பிணைஞ்சு வச்சுட்டா போதும். அதுலேருந்து நம்ம சப்பாத்தி பண்ணிக்கலாம். வாங்க இப்போ சப்பாத்தி எப்படி oilless poori எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். Not chapati, oilless poori எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். தேய்க்கிறதும் ஒரு ஒரு ரகசியம் இல்லைங்க. நார்மலாக நம்ம வந்து சப்பாத்திக்கு எப்படி தேய்ப்போமோ அதே மாதிரி தேய்ச்சிக்க வேண்டியதுதான். தேய்ச்சி எடுத்துட்டு நீங்கள் ரொம்ப மொந்தையாக தேய்க்காதீங்க. நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் தின்னாக தேய்க்கணுன்னாலும் தேய்ச்சிக்கலாம். தேய்ச்சா நீங்கள் பூரி தானே, ஆயில்லெஸ் பூரின்றானே இது கொஞ்சம் திக்காக பண்ணணுமோ அப்படின்றதெல்லாம் பயப்பட வேண்டாம். நீங்கள் எப்படி தேய்க்கணும், நார்மலாக எப்படி சப்பாத்திக்கு இது பண்ணுவீங்களோ அதே மாதிரியே வந்து நீங்கள் தேய்ச்சி எடுத்துக்கலாம். சப்பாத்தி வந்து என் ஒய்ஃபை விட நான் கொஞ்சம் நல்லா பண்ணுவேங்க. ஏன்னா அந்த நார்த் இந்தியாவில் ஒரு லேடிக்கிட்ட இருந்து பழகினேன். வீட்டுக்கு வந்து செய்வாங்க. அவங்க அவங்க சொல்லி பழகலை, அவங்க எப்படி செஞ்சாங்கன்றத பார்த்துட்டு நானும் செய்ய பழகிட்டேன். ஸோ அதே மாதிரி நானும் செய்ய போகிறேன். இப்போ எப்படி இதை வந்து சப்பாத்தி மாதிரி தின்னாதான் நான் தேய்ச்சிருக்கேன். இதை பாருங்கள் எப்படி பூரி மாதிரி செய்கிறேன். அப்படி அவங்க அந்த நார்த் இந்தியன் லேடி வந்து தேய்க்கும் போதே வந்து அப்படியே ரவுண்டாக தேய்ப்பாங்க. இதோ இது மாதிரி இப்படி தேய்க்கும் போதே அது வந்து ஒரு கலை மாதிரி தெரியும். இப்படி தேய்க்கும் போதே அவங்க ரவுண்ட் பண்ணிடுவாங்க. நமக்கு அந்த மாதிரி இன்னும் வரல. அவ்வளோதான், அப்படியே ரவுண்டாக தேய்ச்சிட்டு எடுத்து போட்டுருவாங்க.
வச்சேன்
ம்.
பார்த்தீங்களா எப்படி வந்துருச்சுன்னு பார்த்தீங்களா? இதுதாங்க oillesspoori. பார்த்துக்கோங்க, poori மாதிரி வந்துருச்சா? அதை அப்படியே எடுத்து போட்டுற வேண்டியதுதான்.
ம்.
கட் பண்ணி கல் நல்லா சூடானதுக்கப்புறம் இப்படி ரெண்டு திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. இந்த கடாய் வந்து சப்பாத்திக்காகவே நான் வச்சுருக்கேங்க ரொம்ப வருஷமாக. அதனால தான் இந்த கடாய் அந்த மாதிரி இதுக்கு பார்த்து யாரும் பயந்துட வேணாம். இப்போ கடாயை தனியாக வெளியே எடுத்து வச்சுட்டு சப்பாத்தியை எடுத்து இப்படி மேலே வச்சிட வேண்டியதுதான். பார்த்தீங்களா சூப்பராக வருதா? இதுக்கு வந்து மாவு வந்து அந்த மாவு வேணும் இந்த மாவு வேணும்லாம் இல்லை. நார்த் இந்தியாவில் இருக்கும்போது நாங்கள்லாம் அரைச்சிட்டு வந்து தான் டைரெக்டாக அப்படியே கோதுமையை மட்டும் அரைச்சிட்டு வந்து அந்த மாவுலேயே போடுவோம். அதுவே வந்து நல்லா poori மாதிரி வரும். இன்ஃபேக்ட் அதுதான் நல்லது. இங்கே வந்து பில்ஸ்பெரி அது இதுன்றாங்க. நீங்கள் எந்த மாவு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். எந்த மாவு எடுத்தாலும் இந்த மாதிரி நல்லா வரும். லைட்டாக இப்படி சூடு பண்ணிவிட்டு எல்லாம் சரி, இவன் poori மாதிரி போடுற அந்த சப்பாத்தி எப்படி இருக்குது, ஹார்டாக இருக்கா சாஃப்டாக இருக்கா அப்படின்னு நினைப்பீங்க. பாருங்கள், இப்படி நான் பிச்சு காட்டுறேன் பாருங்க. இப்படி பிச்சாவே இப்படி ஈஸியாகவே பிச்சாவே வந்துடும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நான் போடுற மாதிரி அந்த oillesspoori வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம பண்ண அந்த ரைத்தால் இதை வச்சு இப்படி வச்சு செம்மையாக இருக்கும். சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. ரைத்தாவும் செம்ம டேஸ்ட்டு. அந்த ரைத்தாவோட இந்த சப்பாத்தியை வச்சு சாப்பிட்றது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. அருமை. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்திருக்கு அப்படின்றத கமெண்டில் எங்களுக்கு கொடுங்க. ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கும் வரை இது உங்கள் London Vandy. நான் உங்கள் வெங்கடேசன் வரதராஜன். பாய்.